சித்தர்களின் ஒளி உடல் ரகசியங்கள். இவ்வுலகில் மனிதன் முதலில் ஒரு அறிவு உயிராக தான் தோன்றுகிறான். பிறகு படிப்படியாக இறைவனின் அருளால் பரிமாண வளர்ச்சிப்படி ஆறர்
குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஒரு உயிருக்கு 5 அறிவு உள்ளவரை பெரிதாக கர்மவினை என்று ஒன்றுமில்லை. ஆனால் சிந்திக்கும் தன்மை என்கிற 6வது அறிவு கொடுக்கப்பட்டவுடனே அந்த உயிர் தனிப்பட்ட முறையில் செயல்பட ஆரம்பிக்கிறது. குணபேதங்களால் நன்மை தீமைகளில் ஈடுபடுகிறது. அதன் விளைவால் அந்த உயிருக்கு கர்மவினைகள் ஏற்படுகிறது. அதை அனுபவிக்க அந்த உயிர் அதற்கு தகுந்தாற் போன்ற சூழ்நிலைகளில் பிறவி எடுக்கிறது. ஆதி சூன்யத்தில் இருந்த உயிருக்கு இறைவன் மனித பிறவி கொடுப்பதன் நோக்கமே அந்த மனிதன் முழு விழிப்பு தன்மை உண்டாகி இறைவனோடு இரண்டர கலப்பதற்கே. இறைவனோட இரண்டர கலப்பதற்கு மனிதனுக்கு என்ன வேண்டும்? சித்தர்கள் காட்டிய வழியில் யோகத்தின் மூலம் பெறப்படுகிற ஒளி உடல் வேண்டும். உடல் என்பது ஸ்தூலமாகும், உயிர் என்பது சூட்சுமமாகும். இந்த உயிரின் தன்மையை யோகத்தின் மூலம் உடலுக்கு ஏற்படுத்தினால் கிடைப்பது ஒளி உடலாகும். இதுவே சித்தர்களின் யோக ரகசியமாகும். யோகம் என்பது நம் உடலை கடந்து உயிரின் முழு விழிப்பு தன்மையோடு இணைந்திருப்பதாகும். இந்துயிரின் அதே சூட்சும தன்மையை நம்முடைய ஸ்தூல உடலுக்கும் ஏற்படுத்தும் போது உயிரின் தன்மையை உடலும் அடைந்து ஒளி உடல் பெறுவதாகும். நம்முடைய உயிரின் பல சூட்சும பகுதிகளை யோகத்தின் மூலம் நாம் இயக்கி அந்த சூட்சும பகுதிகளோடு தொடர்பு கொள்ளும்போது இப்பிறவி என்பது நமக்கு முதலில் கொடுக்கப்பட்ட பிறவி இல்லை என்பதுவும், பல பிறவிகள் கடந்து வந்த நிலையையும் அந்த பல பிறவிகளின் காரண காரிய கர்மவினைகளின்படியே நம்முடைய ஒவ்வொரு பிறவியின் அனுபவமும் இருக்கின்றது என்கிற உண்மையை உணரும்போது உயிர் தன்னுடைய இயல்பு தன்மையான விழிப்பு தன்மையை அடைய துவங்குகிறது. வாழ்வின் அனுபவங்கள் ஒவ்வொருவரையும் விழிப்பை நோக்கியே நகர்த்துகிறது. விழிப்பின் அவசியமும் ஏன் நம்மில் அனைவருக்கும் தேவைப்படுகிறது? வாழ்வின் இறுதி எல்லை மற்றும் அதனுடைய பயன் குறித்து தெளிவு செய்து கொள்ளும் அவசியமும் அதற்கு உதவுவதற்கு விழிப்பு தேவைப்படுகிறது.
யோக விழிப்பின் உதவியால் ஒவ்வொரு மனிதனும் தம்முடைய பிறவியின் அடிப்படையை பற்றியும் மரணம், மரணத்துக்கும் அப்பால் எனவும் அதற்கு மேலான உயரிய நிலைகளுக்கு மாறும் பொழுது மரணமிலா பெருவாழ்வு என்கிற உயிரின் அமரத்துவம் குறித்து தெரிந்து கொள்ளும் அவசியமும் ஏற்படுகிறது. வாழ்வின் மிக உயர்நிலையான இரவா பெருநிலை என்கிற நிலையில்தான் மரணத்தை தவிர்த்து அனைத்து சித்தர்களும் அமரத்துவம் பெற்று உடலும் உயிரும் ஒன்றிய நிலையில் இன்றும் நம்முடன் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்? பிறப்பு ஏற்படுவதற்கு முதல் உதவியாக அமைந்த ஒளி அணுக்களால் ஆகிய ஒளி உடலையே தன்னுடைய உடலாக உருமாற்றம் அடைந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் யாரும் ஒருபோதும் மரணத்தை சந்திப்பதே கிடையாது. இறந்தால் பிறந்தாக வேண்டும். அதுபோலவே பிறவாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் முதலில் இரவாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிறவி என்னும் நிலை நமக்கு ஏற்படாது. இந்த நியதிக்கு மாறாக உடல் அளவில் மரணத்தை அடைந்தவர்கள் யாரும் சித்தர்கள் என்று குறிப்பிட முடியாதவர்கள் ஆகிறார்கள். சித்தர்கள் இன்றும் கூட இறப்பின் தொடர்புக்கே செல்லாமல் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சித்தர்களும் நம்மை போலவே சராசரியான உடலோடு இவ்வுலகில் பிறந்தவர்களே. அவர்களுக்கு ஏற்பட்ட உண்மை ஞானியரின் தொடர்பு அவர்களை மெல்ல மெல்ல மரணமிலா நிலை வரை கொண்டு சென்றிருக்கிறது. சித்தர்களின் உடல் மிக உயர்ந்த ஒளியின் தன்மைக்கு ஏற்ற வகையில் யோகத்தின் மூலம் மாற்றப்பட்டிருக்கிறது. அவர்களின் உடல் ஒளி ஊடுருவும் தன்மையில் இருப்பதால் ஒளி அவர்களின் உடலில் உள்ளே சென்று வெளியே போய்விடும். சுத்த சத்துவ உடல் என்னும் நிலை ஒளி ஊடுருவும் தன்மைக்கு மாற்றப்பட்டிருக்கும். இதன் காரணமாகவே சித்தர்களின் உடல் நம்முடைய பார்வைக்கு தெரியாமல் மறைந்திருக்கிறது. ஆனால் எந்தவிதமான குறைவும் அடையாமல் நம்முடைய அருகிலேயே இருந்து வருபவர்கள் சித்தர்கள். ஏன் ஒளி ஊடுருவும் தன்மைக்கு உடலை மாற்றி அமைக்கிறார்கள் சித்தர்கள்? நம்முடைய தற்போதைய உடலின் அணுக்கட்டமைப்பின் நிலை வேறாகவும் உயிர் என்னும் ஆற்றலின் அடிப்படையின் தன்மை வேறாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உடல் உயிர் என்கிற இருவேறுபட்ட இரண்டு தன்மைகளை மாற்றி, அதாவது உயிரின் தன்மைக்கே உடலையும் மாற்றுகிறார்கள். இந்த மாறுபாடு உயிரின் அடிப்படை நிலையான அருவ நிலைக்கு உடலும் மாறுகிறது. இதனால் உயிர் நம் கண்களுக்கு எப்படி தெரியாமல் மறைந்திருக்கிறதோ அதுபோல் உடலும் அருவ நிலையை அடைந்து மறைந்து போகிறது. இந்த நிலையை அடைந்த சித்தர்கள் நம்முடைய அருகிலே இருந்தாலும் கண்களுக்கு தெரிய மாட்டார்கள். ஒளி அணுக்களின் தன்மையை பெற்ற உடலில் சுவாசமும் தங்குவதில்லை, ஒளியும் தங்குவதில்லை. ஒளி நம்முடைய உடலில் தங்குவதாலும் அப்படி தங்கி அங்கு ஏற்படும் தடை காரணமாக திரும்பி பிரதிபலிக்க துவங்குவதாலும் தான் நம்முடைய உடல் பிறர் கண்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
சித்தர்கள் விரும்பினால் அவர்களது உடல் வடிவ நிலையை நமக்கு பார்க்கும்படி மாற்றிக்கொள்ளவும் முடியும். இதற்கு அவர்களுக்குள் முழு அளவில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஆதார மையங்கள் உதவி செய்கிறது. யோக ஆதார தளங்கள் அனைத்திலும் உயிரின் ஒளி ஆற்றலே நிறைந்திருக்கிறது. இந்த ஆற்றலை புருவ மைய பகுதியின் வழியாக வெளியே வர வைக்க முடியும். அப்பொழுது அவர்களது உடலில் இருந்து நாம் காணும் வகையில் ஒளியானது வீசத் துவங்கும். இதன் காரணமாகவே சித்தர்களை தரிசனம் செய்தவர்கள் சித்தர்கள் ஒளி பொருந்திய சாரீரத்துடன் இருந்ததாக கூறுவார்கள். நமது உடலில் ஒளி கட்டுப்படுத்தப்படாத நிலையில் இயங்குவதால் நம்முடைய உடல் சாதாரணமாகவே இருக்கிறது. யோகம் என்பதன் முழுமையான உள்ளர்த்தமும் சித்தர்கள் பெறுகின்ற இந்த தன்மையை குறிப்பிடுவதாகவே இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக யோகத்தை உடலையும் உயிரையும் இணைக்கும் பயிற்சியாகவே சித்தர்கள் செய்துள்ளார்கள். யோகமாகட்டும் பிராணாயாமமாக இருக்கட்டும், இறைமையை அனுபவிக்க ஒளி உடல் தேவை. அந்த ஒளி உடலை பெற்று மரணமிலா பெரும் நிலையை அடைய உருவாக்கப்பட்டதே சித்தர்களின் சாக கல்வி. ஒளி உடல் என்கிற பூரண நிலையை பெறுவது, அதனை தொடர்ந்து மரணமிலா பெருநிலை பெரும் வழிமுறையே அனைத்து ஆலய வழிபாட்டு முறைகளிலும் மறைமுகமாக நமக்கு உணர்த்தப்படுகிறது. நாம் அனைவரும் ஒவ்வொரு பிறவிகளிலும் நற்கர்மாக்களை செய்து சித்தர்களைப் போல் மரணமிலா பெருநிலையை அடைவோம். மேலும் இதை போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து பாருங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபார்வேர்ட் செய்யுங்கள். நன்றி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.